மகாநதி சீரியல்ல இன்னைக்கு நிவின் ராகினி கழுத்துல கத்திய வச்சு காவேரி அவ இருக்கிற இடத்துக்கு பத்திரமா போய் விட்டுருன்னு சொல்ல, பசுபதி ராகினியை விற்று இல்லைன்னா காவேரியை கொன்னுடுவேன்னு சொல்றாரு. நிவின் காவேரிக்கு என்ன நடக்குதோ அதுதான் இங்கேயே நடக்கும்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ ராகினி நிவின் கையை கடிச்சிடுறாங்க. நிவினை பிடிச்சு எல்லாரும் உட்கார வைக்கிறாங்க. அண்ட் பசுபதி தாலியை கட்டுடான்னு காவிரி கழுத்துல கத்திய வச்சு தாலியை கட்ட சொல்றாரு. நிவினும் ராகினி கழுத்துல தாலி கட்ட போறாரு. அப்போ பசுபதி மேல கட்ட விழுது. விஜயும் வராரு. உடனே நிவின் கழுத்துல வச்ச தாலியை கட்டாம எடுக்கிறாரு. அண்ட் விஜய் எல்லாத்தையும் அடிச்சிட்டு போன்ல நிவினை பாக்குறாரு. உடனே விஜய் அவசரப்பட்டு தாலி கட்டிடாதடா, 11 மந்த் மட்டும் வெயிட் பண்ணு, காவேரி நல்லா இருக்கான்னு சொல்றாரு. நிவின் ஒண்ணுமே புரியாம முழிக்கிறாரு. அண்ட் காவேரியை காப்பாத்தி கூட்டிட்டு போறாரு. அண்ட் நிவினும் அங்கிருந்து தப்பிச்சு போறாரு. அப்போ காவேரி கண் முழிச்சு நான் எப்படி இங்க வந்தேன்னு கேக்குறாங்க. விஜய் நான் தான் உன்னை ஹீரோ மாதிரி கூட்டிட்டு வந்தனோ, நான் உன்னை காப்பாத்தினதும் நிவின் கல்யாணம் எல்லாம் பண்ணல, நீ கவலைப்படாதுன்னு சொல்றாரு. காவேரி நான் கவலைப்படுறேன்னு உங்கள்கிட்ட சொன்னான்னு கேக்குறாங்க. உடனே விஜய் யாருக்கு தெரியும்னு சொல்றாரு. காவேரி என்ன நினைச்சுதான் நான் ரொம்பவே கவலைப்படுறேனோ, எனக்கு பசுபதி நினைச்சாதான் கோவமா வருதுன்னு சொல்றாங்க. உடனே விஜய் நீ பெரிய கண்டத்துல இருந்து தப்பிச்சு வந்திருக்க, ரெஸ்ட் எடுன்னு சொல்றாரு. ஆனா காவேரி ஒரு பக்கம் யோசிச்சுட்டே இருக்கும்போது விஜயும் சோகமா யோசிச்சுட்டு இருக்காரு. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது. அண்ட் விஜய் காவேரி மேல அன்பா நடந்துக்கிறாரு. இதுதான் நாளை எபிசோடா வரப்போகுது.